Palaniswami எனும் நான்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகர் புரட்சித் தமிழரை வருக வருகவென வரவேற்கும் எக்ஸ்எம்எல்ஏ கலசப்பாக்கம் we Panneerselvam, புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேர்தல் பணி பொறுப்பாளர்.
மலங்களா கிடக்குது. எப்படி கால் மிதிச்சு போய் பள்ளி பணி வேலை செய்வோம்?
பெருமான கிருமி எங்க வருது? சாக்கடையில இருந்து தான் வருது. ஸோ அதுக்கு கிளீன் பண்ண ஆள் இருக்கு, அதுக்கும் கிடையாது.
எங்கள் பாதாள சாக்கடை தோண்ட வந்திருக்காங்க, நாங்கள் வேண்டாம் அப்படி சொன்னால் அவங்க கேட்கணும்ல, கேட்கவே இல்லை.
இந்த நாற்பத்தெட்டாம் வார்டு இருக்குங்களா, ஆமினா அவங்க கவுன்சிலர் இருக்காங்க. இந்த வார்டுக்கு அவங்க வரதே கிடையாது.
கவுன்சிலர் எப்படி இருப்பாரு எங்களுக்கு தெரியாது. கவுன்சிலர் பத்து வாட்டி போன் அடிச்சு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க.
இன்னும் அன்னைக்கு கூட இந்த மேயர் இந்த பக்கம் வந்துட்டு எட்டியே பார்க்கல.
நாங்கள் பொம்பளையெல்லாம் இப்படி வர முடியுமா? இல்லை, எங்கள் மதத்துலேயே வந்து நாங்கள் வெளியில் வராத ஆட்கள், நல்ல பேருக்கு இல்லை. நாங்கள் வாழத்துக்கு எங்களுக்கு எங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கணும்.
ஏடிஎம்ல பணம் எடுக்கிற மாதிரி நாங்க என்ன செஞ்சாலும் சிறுபான்மையினர் ஓட்டு எங்களுக்கு தான் மிதப்புல இருந்த திமுகவுக்கு சரியான சவுக்கடி கொடுக்க தயாராயிட்டாங்க இஸ்லாமிய மக்கள். ஸ்டாலின் தலைமையிலான திமுக அமைச்சரவையில மூணு அமைச்சர்கள் நீக்கப்பட்டாங்க. ரெண்டு அமைச்சர்கள் ராஜினாமா செஞ்சாங்க. அமைச்சர் பொன்முடி பெண்களை ஆபாசமா பேசி ராஜினாமா செஞ்சாரு. ஊழல் வழக்குல சிக்கின அமைச்சர் செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றம் கண்டிச்சதால ராஜினாமா செஞ்சாரு. ஆனா திமுக ஆட்சியில தண்டனையா மூணு அமைச்சர்கள் தான் நீக்கப்பட்டாங்க. ஆவடி நாசர், செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ் இவங்க மூணு பேருமே சிறுபான்மையினர். மூணுல ரெண்டு பேர் இஸ்லாமியர். தண்டனை கொடுத்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட ரெண்டு பேரை மறுபடியும் அமைச்சரவையில சேர்த்துக்கிட்டாங்க. ஆனா நீக்கத்துக்கான காரணத்தை இப்போ வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லவே இல்லை. அதுலயும் செஞ்சி மஸ்தானுக்கு இன்னும் அமைச்சர் பதவியை திரும்ப கொடுக்கல. திமுகவுல இருக்கும் நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் இப்படி பிரச்சனைன்னு பார்த்தா சிறுபான்மை மக்களுக்கும் பலவிதமான தொந்தரவுகளை கொடுத்திருக்காங்க திமுக மேலிடம்.
மேலப்பாளையமே வந்து ஒரு நெருங்கிய பகுதி. மற்ற மண்டலத்தோட இந்த மண்டலம் என்ன இருக்கு, மக்கள் நெருக்கமாகவும் வீடுகள் அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா மண்டலத்துல இந்த மண்டலம் தான் என்ன செய்யுது, அதிகமாக வரி கட்டுது. அப்ப இங்க மக்களுக்கு வந்து சரியான வசதி இருக்கான்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. ஒரு பக்கம் தண்ணி, ஒரு சில நேரத்துல பழைய தெருல தண்ணியே வரதில்லை. இன்னும் சொல்ல போனா தண்ணியில என்ன இருக்கு, கழிவு வந்துட்டு இருக்கு. நீங்க பார்த்தா சாயந்தரம் ஒரு வீட்டுல ஒரே வீட்டுல நாலு பேருக்கு மஞ்சக்காமாலை. இது ஒரு புறம். அதே நேரத்துல குப்பை இருக்கு. இன்னைக்கு இந்த வார்டு, இந்த நாற்பத்தெட்டாம் வார்டு இருக்குங்களா, ஆமினா அவங்க கவுன்சிலர் இருக்காங்க. இந்த வார்டுக்கு அவங்க வரதே கிடையாது. குப்பையை வந்து கப்பக்காரங்க என்ன செய்றாங்க, அவங்க இஷ்டத்துக்கு வருவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு கலெக்ட் பண்றாங்க. ஆனா மற்ற வார்டுல பாருங்க, குப்பையை கலெக்ட் பண்ணவே ரெண்டு திருப்பு மூணு திருப்பு வராங்க. அப்ப என்ன செய்யறது இல்ல, குப்பையை கலெக்ட் பண்றதே கிடையாது.
எங்கள் பாதாள சாக்கடை தோண்ட வந்திருக்காங்க, நாங்கள் வேண்டாம் அப்படி சொன்னால் அவங்க கேட்கணும்ல, கேட்கவே இல்லை. கேட்டால் தானங்க எங்களுடைய மக்கள் பச்சை பிள்ளையில வச்சுட்டு இருக்கோம். வாசல்ல சாக்கடை தோண்டினா என்ன அர்த்தம்? தோண்டி போட்டு பத்து வருஷம் சொன்னு வந்து பாருங்க, அது எப்படி வாடை அடிக்கும்.
குழந்தைய ஓத போருவோம், ஓத போறோம் போகும்போது அந்த முருகான பாதையில தான் போருவோம். இந்த பக்கம் விழுந்துருமா அந்த பக்கம் விழுந்துருமா தெரியாது. ஆனா அது நாங்க கெட்டி கட்டி வைக்கிறோம், அது உடஞ்சி உடஞ்சி போகுது.
சார்
நாங்கள் பொம்பளையெல்லாம் இப்படி வர முடியுமா? இல்லை எங்கள் மதத்துலேயும் வந்து நாங்கள் வெளியில் வராத ஆட்கள் நல்ல பேருக்கு இல்லை. நாங்கள் வாழத்துக்கு எங்களுக்கு எங்கள் க்ளீன் பண்ணி கொடுக்கணும்.
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தொகுதி சிறுபான்மை மக்கள் அதிகமா வசிக்கிற தொகுதி. பாளையங்கோட்டை மேலப்பாளையம் பகுதியில நாலு ஆண்டுகளா எந்த அடிப்படை வசதிகளும் செஞ்சு கொடுக்கல. பாளையங்கோட்டை திமுக எம்எல்ஏ அப்துல் வஹாப் ஓட்டு கேட்க வந்ததோட சரி, அதுக்கப்புறம் மக்களோட குறைகளை கேட்கவும் இல்ல, அந்த பக்கம் எட்டியும் பார்க்கலன்னு போராட்டத்துல குதிச்சிருக்காங்க மேலப்பாளையம் மக்கள்.
எங்களுக்கு வந்து மக்கள் வாழக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு இடம் போட்டு தரணும்.
மக்கள் வழி இடத்த வந்து நீங்க சுத்தபரமா வச்சுக்கணும்.
ஏன்னா பள்ளிவாசலுக்கு முக்கால்வாசி நாங்கள் தொழுவோம், அஞ்சு நேரம் போகிறோம்.
நாங்க எவ்வளோ தொழு போற மக்களை பாருங்க, அந்த இடத்த வந்து
அந்த வணக்கத்துக்கு உண்டான இடத்துல ரொம்ப மோசமாக கிடக்கு, மலங்களாக கிடக்குது. எப்படி கால் மிதிச்சு போய் பள்ளி பணிவாடை செய்வோம்? என்ன சார் சொல்லுங்க பார்ப்போம்.
பெரும்பாலான கிருமி எங்க வருது? சாக்கடையில இருந்து தான் வருது. ஸோ அதுக்கு க்ளீன் பண்ண ஆள் இருக்கு, அதுக்கும் கிடையாது. சொன்னா ஏதோ என்ன செய்றாங்க, பேருக்கு என்ன செய்றாங்க, ஏதோ ஒன் டைம் க்ளீன் பண்ணா அதுக்கப்புறம் வரதே இல்லை. ஸோ இப்படி இந்த வார்டுக்கு என்ன செய்யணும், ஒட்டுமொத்தம் அந்த நாற்பத்தி ரெண்டு வார்டு என்ன செய்யறது, கண்டுக்கிறதே கிடையாது. சும்மா அவங்க என்ன செய்றாங்க, வெறும் போஸ்ட்டுக்கு மட்டும் போஸ்ட்டுக்கு மட்டும் என்ன செய்றாங்க, வந்து போட்டோக்கு மட்டும் என்ன செய்றாங்க, போஸ்ட் கொடுத்துட்டு என்ன செய்யுங்க போயிட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட வந்து என்ன தேவைன்னே கேட்கல.
எங்க கவுன்சிலர் வந்ததே கிடையாது. நாங்க ஓட்டு போட்டோமே அதுதான். கவுன்சிலர் எப்படி இருப்பாரே எங்களுக்கு தெரியாது. கவுன்சிலர் பத்து வாட்டி போன் அடிச்சு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க.
இன்னும் அன்னைக்கு கூட இந்த மேயர் இந்த பக்கம் வந்துட்டு எட்டியே பார்க்கல. அவர் வாட்டில் கால் ஏறி போறது. அப்ப எங்களை மக்கள் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இருக்காங்க அவங்க நினைச்சு நாங்க வா ஓட்டு போடுறோமே, எங்களுக்கு எதுவுமே கிடையாது, பார்க்க மாட்டாங்களா? அப்போ நாங்க வந்து நாங்க இனிமே சுதந்திரமே எங்களுக்கு இல்லை.
எங்களுக்கு எதுவுமே கெ- சுதந்திரம் கிடையாது. சு- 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 சுதாரிப்பு பாதிக்கப்படுது.
தண்ணி வந்தா பின்னால் உள்ள க கழிவு பூரா அப்படி வெளியே வரும். அப்ப நாங்க எப்படி இந்த இடத்தோட போக முடியும்?
சிஎம் செல்லு வர கொடுத்துருக்கோம். மேயரு, எம்எல்ஏ, முன்னாள் மேயர் சரவணன் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அன்னைக்கு பதினேழாம் ப ஏழாம் ஏழாம் தேதி வந்து மாநகராட்சியில் முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்கோம். அதுக்கப்புறமும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை.
ஸோ இப்போ நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்க? பிளான் என்னச்சுன்னா அந்த சைடு போட்டிருக்காங்க, ஆனால் அந்த சைடு தோண்ட முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாங்க, தெருக்குள்ளே தோண்டுறாங்க. அப்போ இது எப்படி சரியாகும்? சரி, நீங்கள் மொத்தம் இதை இங்கே கொண்டு வரீங்க. இந்த பா என்ன செஞ்சுச்சு, நல்லா ஆல்ரெடி தெரியும், பால் சக்கடை மழை பெஞ்சா என்ன ஆயிரும், ஏன்னா அதில் கழிவு மட்டும் வரல, குப்பை கிப்பை எல்லாம் வருது. அப்படி வரச்சல என்ன ஆயிராது, நிறைஞ்சி தண்ணி வெளியே தான் வரும். அப்போ இந்த பாதிப்பு என்னது, இந்த தெரு மக்களுக்கு தான்.
ஒட்டு மொத்தமா திமுக நம்பி இருக்கும் சிறுபான்மை மக்களே இப்போ திமுகவுக்கு ஓட்டு இல்லைன்னு விரட்டி விடுறதால அடுத்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு என்ன பொய் சொல்லி தேர்தல் அறிக்கை வெளியிடலாம்னு யோசனையில இருக்காங்களாம் திமுக அமைச்சர்கள்.
K Palaniswami எனும் நான்.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகர் புரட்சித் தமிழரை வருக வருகவென வரவேற்கும் எக்ஸ்எம்எல்ஏ கலசப்பாக்கம் we Panneerselvam, புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேர்தல் பணி பொறுப்பாளர்.